உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள் அனைவருக்குமே கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இந்த நிகழ்ச்சி மூலம் எல்லாவித ஐஸ்வர்யங்களும் எல்லாவித யோகங்களும் சகல செல்வங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும். நிச்சயமாக அதற்கான ஒரு நல்ல யோகங்கள் இந்த நிகழ்ச்சியும் உறுதியாக கிடைக்கும். இன்றைய தினம் ஆகஸ்ட் மாத பலன்கள் பார்க்க போறோம். இன்றைய தினம் ஆகஸ்ட் மாத பலன்கள், சரிங்களா? ஆக இந்த நிகழ்ச்சியில் உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல தெரிவிங்க. உங்களுடைய சந்தேகங்கள், உங்களுடைய ஜாதக பற்றிய உங்களுடைய ஜாதக சம்பந்தப்பட்ட கேள்விகளையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? கண்டிப்பாக உங்கள் சந்தேகங்கள் நிவர்த்தியாக தெளிவாக சொல்லப்படும். அதே நேரம் இப்போ ஆகஸ்ட் மாத பலன்களை பார்ப்பதற்கு முன்னால், அதாவது 1/8/2025 முதல் 31/8/2025 வரை இருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன்கள் நல்ல கவனிங்க. இந்த பலன்களை தொடர்வதற்கு முன்னால் இது ஒரு பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். அதாவது சித்தர்கள், அதாவது இறைவனுக்கு ஒப்பானவர்கள் சித்தர்கள். இறைவனுடைய அத்தனை சக்திகளும் அஷ்டமகா சித்துக்களும் பெற்றவர்கள், சாகா வரம் பெற்றவர்கள் சித்தர்கள். ஆக இறைவனால் படைக்கப்பட்ட மனித படைப்பின் அத்தனை யோகங்களையும் யோக ரகசியங்களையும் யோகங்களையும் பாதகங்களையும் ராஜயோக அமைப்புகளையும் ஜோதிட ஞானத்தால், அந்த ஞான ஒளியால் அறிந்தவர்கள். ஜோதிடத்தை ஞானத்தால் அறிந்து அருள்பாலிக்கக்கூடியவர்கள் இந்த சித்தர்கள். ஆக சித்தர்களுடைய வாக்கால் மனித வாழ்க்கை வளம் பெறும். ஆக உங்களுடைய எதிர்காலங்கள் சித்தர்கள் வாக்கு முறைப்படி, பிரம்ம சித்தர்கள் வாக்கு முறைப்படி, பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் முறைப்படி உங்கள் எதிர்கால பலன்கள் தெல்ல தெளிவாக இங்கே வழங்கப்படும். ஆக இறைவனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதில் தானே தவறு ஏற்படுகின்றது என்பதை பலமுறை விளக்கியுள்ளேன். இதை திரும்ப சொல்வதில் எந்தவித தவறும் இல்லை. சரியானதை உரக்கச் சொல்லலாம், சரியாக நடக்க வேண்டும். உங்களுக்கு உங்களுடைய எதிர்கால பலனை தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்ள கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட்டும் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். இப்போ ஆகஸ்ட் மாத பலன்களை மேசம் முதல் மீனம் வரை மிகவும் அற்புதமாக தெளிவாக பார்க்கலாம். ஆகஸ்ட் மாத பலன்கள் மீனராசி நேயர்களே, உங்களுக்காகத்தான் ஆகஸ்ட் மாத பலன்கள்.
இந்த ஆகஸ்ட் மாதம் என்பது மிகவும் அற்புதமான கிரக அமைப்புகள் உங்களை வாழ வைக்கக்கூடிய, உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய, பேரு புகழும் தரக்கூடிய, பல சொத்து யோகங்களை தரக்கூடிய கிரக அமைப்புகள் 4ஆம் இடத்தில் ஆகஸ்ட் மாத ஆரம்பத்திலே கேந்திர வலிமையோடு இருக்கக்கூடியது. மீனராசிக்கு 4ஆம் இடத்தில் 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய தசம கேந்திராதிபதி, தசம தொழில் ஸ்தானாதிபதி குரு பகவான் மிக வலிமையோடு தொழில் வலிமை, மன வலிமை, தொழில் முன்னேற்றம், பதவி முன்னேற்றம் தருகின்ற இடத்தில், மேலும் புதன் அந்த இடத்தில் இடம், வீடு, வாசல், சொத்துக்களை பெறக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக புதன் இருக்கிறார். கணவன் மனைக்குள் ஏற்பட்ட பிரச்சனை தீர்ந்து மகிழ்ச்சி, அதாவது சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சொத்து சுகம், கல்வியால் உயர்வு, நல்ல பதவி, நல்ல வியாபாரம், வருமானம் பெறக்கூடிய இடத்தில், சகல சுகங்களும் பெறக்கூடிய இடத்தில் குரு, புதன், சுக்கிரன் இந்த ஆரம்ப காலத்தில் மீனராசி. அடுத்து இந்த 3/8/2025 அன்று புதன் அங்கிருந்து 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்துக்கு வர்றார். ஒரு 4ஆம் அதிபதி 5ஆம் இடத்தில் ஒரு கேந்திராதிபதி திரிகோணத்துக்கு வருவது நல்ல உயர்வான முன்னேற்றத்தும், பதவி முன்னேற்றம், தொழில் வருமான முன்னேற்றம், வியாபார முன்னேற்றம், பிள்ளைகளுடைய முன்னேற்றம், இதையெல்லாம் ஏற்படுத்தும், குடும்ப முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். 4ஆம் அதிபதி 5ஆம் இடத்துக்கு வரும் பொழுது மேலும் அங்கே சூரியன் இருக்கிறார். சூரியன் உங்க பிள்ளைகளுக்கு அரசு உத்தியோகம் தரக்கூடியவராக இருக்கிறார். உங்க வாழ்க்கையில் சத்துருக்கள், பூரிய சொத்துக்கள் ஏற்பட்ட பிரச்சனையை தீர்க்கக்கூடிய இடத்தில் சூரியன் இருக்கிறார். சூரியன் 6ஆம் அதிபதியாக 5ஆம் இடத்தில் இருந்தால் பூரிய சொத்து பிரச்சனைகள் ஒரு முடிவு காலத்தை ஏற்படுத்துவார். அடுத்து புதன் அந்த மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு சூரியனோடு சேர்ந்து அடுத்ததாக சுக்கிரனும் அந்த இடத்துக்கு வந்துடுறார். மிதுனத்திலிருந்து எங்க வந்துடுறாரு? கடகத்துக்கு வந்துடுறார். அந்த தேதி 21/8/2025 அன்று மீனத்தில் இருக்கக்கூடிய, அதாவது மிதுனத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன், மிதுனத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் அவரும் கடகத்துக்கு வந்துடுறார். அப்ப கடகத்தில் யார் யார் இருக்கா? சூரியன், புதன், சுக்கிரன், இந்த 3 கிரகங்கள். ஆக மீன ராசிக்கு 3 4க்குரியவர் சகோதரரால் சகோதரருடைய ஆதரவு, உடன் சொத்துக்களால் ஆதரவு, பொருளாதாரம் வலிமை, கடன் பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், வீட்டுக்கு வேண்டிய அனைத்து தேவைகளும் நிவர்த்தியாக கிடைப்பது, வீட்டுக்கு வேண்டிய அனைத்து பொருள்களும் மன நிறைவோடு கிடைப்பது, தைரியம், தன்னம்பிக்கை என்று அனைத்தும் சிறந்த நிலையில் எடுத்த காரியங்களும் வெற்றி பெறக்கூடிய இடத்தில் இந்த மீனராசிக்கு 5ஆம் இடத்தில் சூரியன், புதன், சுக்கிரன்.
ஆக எடுத்த காரியம் வெற்றி பெறுவது, புதிய முதலீடுகள், புதிய தொழில்கள், புதிய பதவிகள் பெறுவது, புதிய வியாபாரம், புதிய தொழில் தொடங்கி வெற்றி பெறுவது, புதிய பதவிகள் பெறுவது என்ற இடத்தில் 5ஆம் இடத்தில் மிகப்பெரிய அதிர்ஷ்டஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் சேர்கிறார்கள். புரிஞ்சுட்டீங்களா? ஆக ஒவ்வொரு கிரகமும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகுது. அப்ப அடுத்தடுத்த வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படக்கூடிய, அடுத்தடுத்த நாட்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நிலை, தொழில், வியாபாரம், வருமானம் முன்னேற்றம், உங்க பிள்ளைகளோட முன்னேற்றம் அதுல சிறப்பாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா அது புத்திரஸ்தானம். 5ஆம் இடம் வந்து 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் வந்து 5ஆம் இடத்துக்கு வந்து வம்சமே விருத்தி அடையக்கூடிய ஒரு அமைப்பு. இப்படிப்பட்ட அமைப்புல வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் அமைந்திருக்கிறது. அடுத்து மீன ராசிக்கு 6ஆம் இடத்துல சிம்ம ராசி வழக்கம் போல கேது உட்கார்ந்துருக்க அந்த இடத்துல வந்து புதன் திரும்ப அங்க சேர்ந்துடுறார். அப்ப உங்களுக்கு 4ஆம் அதிபதி 5ஆம் இடத்திலிருந்து திரும்ப வந்து 6ஆம் இடத்துக்கு வரும்போது ஏதாவது கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது சொத்து, அதாவது ஒண்ணு பூமி இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றவர்களால் ஏற்படும், இல்லை கணவன் மனைவிக்குள்ள ஏற்படும். சில நல்லது நடக்கும், சில பாதிப்புகள் இருக்கும். நல்லதே சொல்லக்கூடாது இல்லையா? ஆக நல்ல மீனராசிக்கு 4ஆம் அதிபதி புதன் 25/8/2025 அன்று கேதுவோடு சேரும்போது ஒன்று பூமியிடம் பிரச்சனைகள், இல்லை பெரியவர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள், இல்லை கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக கொஞ்சம் அதிகப்படுறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். இந்த பிரச்சனைகளுக்கு வரும். கொஞ்சம் இந்த பிரச்சனைகளை சரியாகணும்னா விநாயக பெருமானுக்கு அருகம்புல் சாத்தி வழிபட்டு வாருங்கள். சரி, அடுத்து மீன ராசிக்கு 2, 9 கூறியவன் வந்து 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இரண்டாம் அதிபதியை மீனராசி இரண்டாம் அதிபதியான செவ்வாய், அடுத்து 9ஆம் இடத்துக்கு மீனராசிக்கு 9ஆம் இடத்து அதிபதி விருச்சக ராசிக்கு அதிபதியான செவ்வாய் மீனராசிக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப இந்த 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு அந்த வீட்டுக்குரியவன் எப்படி வலிமையா இருக்காருன்னு பார்க்கணும். அப்ப இந்த ஆரம்பத்துல செவ்வாய் இருக்கும்போது புதன் 10ல தான் இருக்கிறார், 10ல வந்து ஆட்சி பெற்றிருக்கிறார். அப்ப செவ்வாயின் மூலம் நல்ல பதவி யோகமும் வெளிநாட்டு யோகமும் ஆரம்பத்திலே ஏற்படும். ஒரு தொழில் வியாபாரம், ஒரு வேலை வாய்ப்பு. அப்ப இந்த ஆரம்பத்திலே செவ்வாயினுடைய வலிமை அதிகமா இருக்கு. அப்ப இடம் வீடு வாசல்களாலும் பதவி யோகத்தாலும் வெளிநாட்டு வேலை வாய்ப்பாலும் திருமண யோகத்தாலும் நல்ல யோகங்கள் ஏற்பட ஆரம்பத்திலே ஆகஸ்ட் மாதம் ஆரம்பத்திலே ஏற்படும். என்ன அந்த 25ஆம் தேதிக்கு அப்புறம் தான் கொஞ்சம் பிரச்சனை, 25/8க்கு அப்புறம் தான் கொஞ்சம் பிரச்சனை வருது. அதுக்கு முன்னாடி நல்லதான் நடக்குது. 25/8க்கு அப்புறம் சில பிரச்சனைகள் வருது. அதை விநாயகப் பெருமானை, அந்த விநாயகப் பெருமானை அருகம்புல் சாத்தி வழிபட்டு வாருங்கள். அந்த பிரச்சனையும் கண்டிப்பாக உங்களுக்கு தீர்ந்துடும். இதுதான் வந்து உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய பலன்கள் சரிங்களா. மேலும் உங்களுக்கு மீன ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து சனி ராகு வழக்கம் போல 12ஆம் இடத்துல ஆட்சி பெற்றதாக இருக்கார். 12ஆம் இடத்துல ஆட்சி பெற்று ராகு சனி ராகு இருக்கும்போது, ஆட்சி பெற்ற கிரகம் இருக்கும் பொழுது நமக்கு பொருளாதாரத்தில் விரயங்கள் ஏற்படுவதில்லை. ஆட்சி பெற்ற கிரகம் 12ஆம் இடத்துல இருந்தால் காசு பணங்களும் இடம் வீடு சொத்துக்களும் சேரக்கூடிய யோகமாக தவிர அது பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய நிலையில் இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? பாதிப்புகள் 12ஆம் இடத்தில் ஆட்சி பெற்ற கிரகம் இருந்தால் கண்டிப்பாக அதை கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். கெட்டவன் மேலும் கெட்ட இடத்துல போய் கெட்டு போயிட்டா கிட்டிடும் ராஜயோகம். அதான் மீனராசிக்கு கண்டிப்பாக வந்து நல்ல யோகங்களும் நல்ல முன்னேற்றங்களும் நல்ல யோகமான காலங்களும் நல்ல பதவி யோகம், செல்வ யோகம், புத்திர யோகம், திருமண யோகம் இந்த அனைத்து மகிழ்ச்சியான வாழ்க்கை பெறுவதற்கான அனைத்து யோகங்களும் இந்த ஆகஸ்ட் மாதம் உறுதியாக உண்டு. சரிங்களா? அது உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தெளிவான பலனை தெரிஞ்சுக்கலாம். ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை இந்த ஆனைமுகப்பெருமான் அருளாலும் அந்த ஆறுமுகப்பெருமான் அருளாலும் எல்லா விதமான யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.